ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்னடா ரொம்ப ஸ்மைலிஷ் ஃபேஸாக இருக்கா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ரொம்ப நாள் கனவுன்னு கூட சொல்லலாம். 6 வருஷம் கனவு இன்றைக்கி வந்து நிறைவேற போகுமா என்னன்னு தெரியல. பட் அதுக்காக ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நிறைய பேரும் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ நானும் மாமியாரும் அப்பா வந்து கிளம்பிட்டுருக்கோம். கிளம்பிட்டு அங்கே போய் வந்து என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பாருங்கள், நான் வந்து இந்த saree தான் வேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ரொம்ப வருஷம் ஆச்சு. இது வந்து தமிழ்நாடு saree, அதனால தான். என்ன தெரியல, எனக்கு வந்து ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. போய் அங்கே வந்து எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அங்கே பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் மாமியாரும் பாருங்கள் தயார் பண்ணிட்டாங்க. எல்லா கதவெல்லாம் பூட்டிக்கிட்டு போக போகிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, என்னன்னு தெரியல. பட் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து கால் பண்ணிக்கிட்டே இருந்தேன், எடுக்கலை. என்னன்னு தெரியல, வேலையில் இருப்பாங்களா என்னன்னு தெரியல. சரி ஓகே, அங்கே போகிறதுக்குள்ளே அவங்க கால் பண்ணிட்டாங்கன்னா செம்ம ஹாப்பி. அவங்களும் எனக்கு மார்னிங்கும் சொன்னாங்க, நீ அங்கே போ, அங்கே போயிட்டு பேசிவிட்டு எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இருக்கும்போதே கொஞ்சம் கால் பண்ணிவிட்டு சொல்லிட்டோன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி எடுக்கலை. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப நர்வஸாகவும் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் எனக்கான ஒரு பொருள் எனக்கு சொந்தமாக நான் வாங்க போகிறேன் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே, எல்லோரும் எனக்கு வந்து ப்ளெஸ் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நான் என்ன வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு முன்னாடியே நீங்கள் வந்து கெஸ் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எவ்வளோ பேர் எவ்வளோ கெஸ்ஸிங்ஸில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே வாங்க, ரொம்ப வளவலன்னு பேச விரும்பல. நம்ம அங்கே போனதுக்கப்புறம் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் என்ன வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எனக்காக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரே ஒரு லைக் போடுங்க. Thank you so much எல்லாருக்கும். ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுறது எல்லாருக்கும் thank you so much. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போயிட்டுருக்கோம். வெயில் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன். அங்கே போனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய இங்கே வந்து fridge, washing machine, cooler, அதுக்கப்புறம் வந்து பீரோ, அதுக்கப்புறம் கட்டல், இது எல்லாமே இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இங்கவே. அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜ் இங்கே தான் வாங்கியிருந்தோம். ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச இடம் வந்து இங்கே தான். எனக்கும் ப்ரைஸ்க்கும் வந்து எனக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இங்கே தான் எங்களுக்கெல்லாம் கிடைக்கும். நான் லாஸ்ட்டில் வந்து நான் என்ன வாங்கியிருக்கேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். நாங்கள் வந்து வாங்க போனதே வந்து பீரோ தாங்க. இதுக்கு எதுக்கு நான் லாஸ்ட் வரைக்கும் வெயிட் பண்ணுறது? நாங்கள் பீரோ தான் பார்க்க போனோம். இங்கே இருந்த கலர் வந்து எனக்கு அந்தளவுக்கு வந்து எடுப்பாக தெரியல. அதனால் இந்த பக்கம் பித்தளை சாமான் அதெல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கூலர் பாருங்களேன் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அண்ணா வந்து மேலே இருக்குமா வாங்க அப்படின்னு சொன்னாங்க. மாமியார் வந்து போயிட்டுருக்காங்க பாருங்கள் எவ்வளோ சீக்கிரமாக ஓடிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து எந்த கலர் நல்லாயிருக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மேலே தான் இருக்குது, ஃபுல்லாக ஸ்டாக் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து பிங்க் கலர், அதுக்கப்புறம் வந்து ரெட் கலர், அதுக்கப்புறம் ப்ளூ கலர், அதுக்கப்புறம் வந்து ஒயிட் கலர், அதுக்கப்புறம் வந்து பிங்க் அண்ட் ப்ளூ அந்த மாதிரி இருந்துச்சு. உள்ளே இருந்துச்சு அந்த நான் பார்த்த பீரோ பாருங்கள். இது வந்து உள்ளே இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பேக் சைடில் இருக்கிறது. இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள். இது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு எனக்கு. இதுவும் வாங்கணும் போல் இருந்துச்சு. அவர் சொன்னது ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ் வந்து ஒரு 5000 ரூபாய் 6000 ரூபாய். நம்ம புது வீடு கட்டினதுக்கப்புறம் நம்ம அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரெட் கலர் ரோஸ் பாருங்கள், அதுவும் நல்லா இருந்துச்சு, இதுவும் நல்லா இருந்துச்சு. இது எல்லாமே ஒரு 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 பீரோ வந்து ஒரு ஒரு ப்ரைஸ் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருந்தார். இது இவ்வளோ அது அவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்தது. இது மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக ப்ரைஸ் கொடுத்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவரும் அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் தள்ளி விட்டாங்க. ஓகேங்களா, இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து நீட்டாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது உள்ளே இருந்ததை வந்து காமிச்சாங்க. இதுதான் எனக்கு பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சி போனது. மாமியாருக்கும் இதுதான் பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் அண்ணாவை சொன்னேன் ஓப்பன் பண்ணி கொடுத்துருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, உள்ளேயும் நான் பார்க்கணும் செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க வந்து ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கவர் வந்து ரோப் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த கவர் எல்லாமே ஃபுல்லாக வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன், இது கலர் நம்ம வீட்டுக்கு செட் ஆகுமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே இருக்கிற கலர் தவிர நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இன்னுமே கலர் வந்து ஹெவியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பாருங்கள், உள்ளவும் வந்து இந்த கப்போர்ட் மட்டும் அந்த லாக்கர் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கும் வந்து இந்த மாதிரி பூ மாதிரி பிரிண்டட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வளையல் ஸ்டாண்டு கூட கொடுத்துருக்காங்க. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து வளையல் ஸ்டாண்டு. அதுக்கப்புறம் ஹேங் பண்ணுறதுக்காக மேலெல்லாம் ஹேங்கர் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறதுக்காக ஒரு இது கொடுத்துருக்காங்க நடுவில். அதுக்கப்புறம் வந்து கீஸ் காட்டிகிட்டு இருந்தாங்க. கீ வந்து வண்டியோட கீ மாதிரி இருக்குது பாருங்கள், இது வந்து சூப்பராக இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வாங்குறதே வாங்குகிறோம், கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரியே வாங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கலரெல்லாம் போகாதா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். அவங்க ஆஹா போகாதம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆட்டோ கூட்டிகிட்டு வந்து அவங்க கிட்ட தான் நம்ம வந்து ஏற்ற போகிறோம் அப்படின்ட்டு அந்த அண்ணா நின்றுட்டு இருந்தாங்க. இந்த ஆட்டோவில் தான் இங்கே வந்து இந்த மாதிரி தான் இது பண்ணிவிட்டு ஏற்றிட்டு போவாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பிங்க் கலர். இது எனக்கு அந்த அளவுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு அதை எடுப்பாக இருக்கும்னு எனக்கு தோணல, அதனால் நான் அதை வந்து இது பண்ணல. இங்கே பாருங்கள், எல்லாமே பித்தளை சாமான் தான் எல்லாமே. அதுக்கப்புறம் வெளியில் போய் பார்க்கும்போது இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எனக்கு நான் பார்த்தது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து இதை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பீரோவை வந்து தூக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், மெதுவாக எடுங்கண்ணா, இதாகிட போகுது, பெண்டாகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கட்டும்போது தான் கொஞ்சம் டைட்டாக கட்டினாங்க. அப்போ தான் வந்து எடுத்துகிட்டு போகும்போது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்களா, வெளில கொண்டு வந்ததுமே அந்த சைடு பாருங்களேன் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்ன ஆச்சு, என்ன ஏது, அதோட ப்ரைஸ் என்ன, அதோட பற்றி டீட்டெயில், அதுக்கப்புறம் நான் ரொம்ப எமோஷ்னல் ஆனது, நான் எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன், அவ்வளோ நாளும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வலிகளும் சரி வேதனையும் சரி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். க்ளீனிங் பண்ணும்போதும் நான் உங்ககிட்ட காட்டியிருப்பேன். நான் பேசுறது உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க தயவு செஞ்சு. இவங்க தான் வந்து இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க பாருங்கள். அவங்களுக்கு வந்து 200 ரூபாய் நாங்கள் வந்து கொடுத்தோம். 250 ரூபாய் கேட்டாங்க அங்கேருந்து இங்கே வரத்துக்கு. அதுக்கப்புறம் 200 ரூபாய் கொடுத்தோம். இப்போ வாங்க நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வந்து இடங்கள் ஃபுல்லாக வந்து இது பண்ணியாச்சு. இங்கே எப்படி இருக்குன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாருங்கள், எல்லாம் செட் பண்ணிட்டுருக்கோம். செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள் எல்லாமே எப்படி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்களேன். இன்றைக்கி நான் ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். எனக்கு பர்ஸ்னலாக இருக்கிறது வந்து இது ஒன்று தான் இருக்குது. எல்லாமே வந்து பொதுவாக இருக்கும். அந்த இதாகட்டும், அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் ஆகட்டும், இந்த ரூமே ஆகட்டும், ரொம்ப பொதுவாக இருக்கும். பர்ஸ்னல் அப்படின்றதுக்கு வந்து எனக்குன்னு எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. பட் இது வந்து எனக்கு பர்ஸ்னலாக இருக்குது. அது ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. தயவு செஞ்சு வந்து இது வந்து எனக்கு மட்டும், எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கான ரெண்டு பேருக்காக வாங்கினது தான் இது. அதுக்கப்புறம் நீங்கள் உடனே வந்து உங்கள் மாமியார் உங்கள் மாமனார் அவங்களுக்கெல்லாம் இது பண்ணலையா அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. எனக்கு பர்சனலாக ஏதாவது எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு இது மட்டும்தான் எனக்கு பர்சனலாக இருக்குது. இந்த கட்டிலும் சரி இந்த ரூமும் சரி எனக்கு பர்சனல் கிடையாது. பொதுவான இடம் மாதிரி இதுவும் ஒரு இடம்தான். என்னோடய ரூம் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, இப்போ வீடு புதுசாக கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே போனதுக்கப்புறம் தான் என்னோடய பர்சனல் ரூம் என்னோடய ரூமாக மாறும். இங்கே இருக்கிற வரைக்கும் இந்த இருக்கிற பொருள் எதுவுமே என்னோடதாக இருக்காது, என்னோடய பர்சனலாக இருக்காது. ஆனால் இது ஒன்று மட்டும்தான் எனக்கு பர்சனலாக இருக்கும். என்னோடய திங்ஸ் அப்படின்றதுக்கு வந்து என்னால் அடையாளம் காட்ட முடியாது. நான் நிறைய வாட்டி நான் ஸ்டார்டிங் கல்யாணம் பண்ணி வரும்போது நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். எனக்கு போட்டுக்க ட்ரெஸ் கூட இல்லாமல் ஒரு 1.5 வருஷம் ஒரு மூணே மூணு புடவை கொடுப்பாங்க.
அது வந்து கிழிஞ்சு போன புடவையாக இருக்கும். அதையே நான் கட்டிப்பேன். இல்லை நம்மள ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்குன்னு வந்து எதுவுமே இல்லையே, நம்மளுக்குன்னு வந்து எந்த ஒரு பர்சனலாக இல்லையே அப்படின்றது நிறைய வாட்டி நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். எனக்குன்னு இருக்கிறது மிஷின், அதுவும் இப்போ வந்து பொதுவாக ஆகிடும். ஏன்னா அந்த மிஷினில் யாரும் உட்கார மாட்டாங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா நான் மிஷின் மேலே மட்டும் உட்காந்து தான் நான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை ஃபீல் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து இப்போது இது வந்திருக்கு எனக்காக, நான் என் காசில் வாங்க போகிறேன் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. நான் எனக்கு அந்த ஃப்ரிட்ஜ் வாங்கும்போதும் சரி, அதுக்கப்புறம் இது வாங்கும்போதும் சரி, எனக்கு அந்த அளவுக்கு வந்து எமோஷ்னலாக இல்லை. இது முழுக்க முழுக்க என்னோடய காசில் தான் வந்து போட்டு வாங்குற மாதிரி ஆகுது இதுக்கு மேலே. ஏன்னா இப்போ வந்து நான் பாதி அமௌண்ட் தான் கட்டியிருக்கேன். எப்படி சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல, என்னால் ஏற்றுக்கவே முடியல. இது நிஜமாக என் வீட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நான் நாளைக்கு உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நான் என்னென்னலாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். டோட்டல் ரூமே வந்து ஃபுல் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நாளைக்கு வீடியோஸில் வந்து உங்களுக்கு காட்டுறேன். என்னோடய ஃபீலிங்ஸ் ஆகட்டும், என்னோடய வலி வேதனை ஆகட்டும், நிறையவே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிப்பேன். ரொம்ப நாள் கனவு, 6 வருஷம் கனவு. எனக்கு பர்சனலாக ஒரு ரூபாய் இருந்தாலுமே நான் இங்கே இதில் நான் எடுத்து வச்சுக்கலாம். அதுவே நான் வந்து வேறு எங்கேயாவது வைக்கிறேன் அப்படின்னா அது பர்சனல் ஆகிடும். ஏன்னா நான் மிஷின் ட்ராவில் கூட எப்பவுமே நான் அங்கே தான் காசு வைப்பேன். அது பொதுவாக ஆகிடும். யாருக்காவது காசு வேணும்னா அங்கே இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க, இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஆனால் கேட்பாங்க, கேட்காமலாம் எடுக்க மாட்டாங்க. பட் ரொம்ப எமோஷ்னல்னால் இதை தான் எனக்கு ரொம்பவே எமோஷ்னல். என்ன சொல்கிறதுன்னே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு. ஆனால் இதையும் வந்து குறை சொல்லாதீங்க. அவங்களுக்காக வந்து அவங்களோட பாக்ஸ் அவங்களுக்கு ரிட்டன் கொடுத்துடலாம். ஏன்னா நான் அதை வந்து யூஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஒரு நாள் எல்லாத்துக்குமே போட்டு போட்டு அது பண்ணிகிட்டு இருந்தேன். நான் நாளைக்கு வீடியோவில் வந்து அவங்களோட என்னோடய திங்ஸ் எடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கும் அந்த பாக்ஸ் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போய் அங்கே அவங்கள வீட்டில் வச்சிடலாம். மாமியாரும் சொன்னாங்க, இந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து எங்கள் ரூமில் வச்சிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் அங்கேயே தான் வைக்க போகிறோம். நாளைக்கு vlogல வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன் அங்கே வைக்கிறத. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எவ்வளோ காசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்ல போகிறேன். இது டோட்டலாக வந்து 14,800 அந்த மாதிரி சம்திங். நெட் கேஷ் கொடுத்துச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு வரும். அதுவே நம்ம வந்து மாதம் மாதம் காசு கொடுத்து கட்டுறது அப்படின்னா இப்போ வந்து டோட்டலாக வந்து 4,000 ரூபாய் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா வந்து 3,000 சம்திங் வந்து ஆட் ஆகும்.
வருஷம் முழுக்க கூட நம்ம கட்டலாம். இப்போ வருஷம் முழுக்க கட்டினா அப்படின்னா 3300 எவ்வளவோ சம்திங் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் வரும். நீங்கள் சீக்கிரம் சீக்கிரமாக கட்டுறீங்க, மாதம் மாதம் 500 ரூபாயிலிருந்து ஆரம்பம். 500 ரூபாயிலிருந்து இங்கே 1000 ரூபாய், 2000 ரூபாய், 5000 ரூபாய் அந்த மாதிரி சீக்கிரம் சீக்கிரமாக நீங்கள் பண்ணி கூட வந்து இதை வந்து இன்னும் கம்மியான இதில் பண்ணிக்கலாம் அப்படி தான் சொன்னாங்க அவங்களும். நீங்கள் மாதம் மாதம் எவ்வளோ வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மாதம் மாதம் 1,500 அப்படி தான் கொடுக்கலாம். ஏன்னா சீக்கிரமாக முடிஞ்சிடும் இல்லைங்களா, ஒரு 5-6 மாதத்துக்குள்ளே முடிஞ்சிரும் அப்படின்றதுனாலே வந்து ஆமாம் 6 மாதமா 6 மாதத்துக்கு வந்து 6 7 8 9 10 9000. சாரி, கொஞ்சம் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அதனால் கட் ஆயிடுச்சு. ஓகே, அதனால் நம்ம வந்து தொடர்ந்து அந்த 9 மாதமோ இல்லை 10 மாதமோ 11 மாதமோ என்னவோ கட்ட வேண்டியதாக இருக்குது. எனக்கு சரியாக தெரியல. இப்போதைக்கு இதை வாங்கிட்டு வந்தாச்சு. டோட்டல் ப்ரைஸ் வந்து நெட் கேஷ் கொடுத்துருந்தோம் அப்படின்னா 14,000 நம்ம வாங்கியிருக்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா அவங்க 800 அதிகம் சொல்கிறாங்க அப்படின்னும் போது நம்ம கம்மி பண்ணி கண்டிப்பாக வாங்கியிருக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. I am so happy. இந்த வீட்டுக்கு இதுதான் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா? நீங்கள் சொல்லுங்களேன். ரொம்ப ஆசைப்படுறது வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு தான். கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு நான் முன்னாடி என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுவேன், எனக்கு இதை வாங்கி கொடுங்க, எனக்கு ஃப்ரிட்ஜு கூட வாங்கி தர வேணாங்க, எனக்கு இதை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஃப்ரிட்ஜை வாங்கும்போது கூட என் ஹஸ்பண்ட் என்ன ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா, கண்டிப்பாக நான் ஃப்ரிட்ஜை வாங்கி கொடுத்தது உனக்கு வந்து நான் வந்து பீரோ வாங்கி கொடுக்க மாட்டானா அப்படின்னு சொன்னாங்க. பட் அந்த ஒரு சுச்சுவேஷன் அமையல. இப்போது என் காசில் நான் வாங்குறேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் சுபத்ரா காசு வந்துடுச்சு. கடவுள் புண்ணியத்தில் பாருங்களேன், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் அங்கே அந்த கடைக்கு போகிறேன், கடைக்கு போய் ஒரு 10 நிமிஷத்துலேயோ அந்த காசு வந்துடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சுபத்ரா காசு வந்து 5000 ரூபாய் வந்துடுச்சு என் அக்கௌண்ட்டுக்கு. அதை பார்த்த உடனே இன்னுமே சந்தோஷமாயிடுச்சு. ஐயோ கடவுள் நம்ம பக்கம்தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி 1000 ரூபாய் செலவுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா எனக்கு ஒழுங்காக போடுறதுக்கு வந்து கொஞ்சம் வளையல், அதுக்கப்புறம் தாலி எல்லாமே இதை வந்து முன்னாடி கட் ஆகிட்டு இருந்துச்சு. அதை வந்து கொஞ்சம் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி போட்டிருக்கேன். திருப்பி இது கட் ஆகிடும். இங்கே வந்து வீட்டு வீட்டுக்கும் வருவாங்கள்ல, அவங்க வந்து இங்கே கிடையாது, அவங்க வரல, இவ்வளோ நாள் ஆச்சு. வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இருந்து வளையல் அதை அதாவது வாங்கணும். வாங்கினதுக்கப்புறம் அதை அதனால் கொஞ்சம் 1000 ரூபாய் வச்சுருக்கேன். 1000 ரூபாயிலும் வந்து அதனால் நான் வந்து 200 ரூபாய் வந்து அந்த இதுக்கும் வண்டிக்கும் வந்து கொடுத்தேன். டோட்டலாக இப்போ வந்து 800 ருபீஸ் என்கிட்ட இருக்குது. நானும் ஒருத்தவங்க கிட்டேயும் காசும் கேட்டிருந்தேன். அது இப்போ எனக்கு டோட்டலாக வந்து ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் ரொம்ப ரொம்ப தேவையாக இருக்குது. கேட்டிருக்கேன், அவங்களும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
அதை வச்சு எனக்கு தேவையான பொருள் இப்போ வந்து கொஞ்சம் வாங்கிக்கணும். பர்சனலாக ஒரு சில திங்ஸ் இருக்குது, அதை வாங்கிக்கணும். அதை ஒரு வீடியோவில் சொல்ல முடியாது, அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஹாப்பியை நினச்சி நீங்களும் ஹாப்பியாக இருக்கீங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். வந்த உடனே ஃபுல்லாக வந்து சாப்பிடாம அதையே பார்த்துக்கிட்டு அதில் இருக்கிறது எல்லாமே தொடச்சி நீட்டாக எடுத்து வச்சுட்டு ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிட்டுருக்கேன். இன்னும் அரேஞ்ச் பண்ணணும். ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சா, அதுக்கு மேலே வீடியோ அப்லோட் பண்ணலன்னா ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்காக உட்காந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ரொம்ப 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 thanks எல்லாருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் எல்லாருக்கும். Thank you so much எல்லாருக்கும், சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்குது இந்த பீரோ அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பை பாய் எல்லாருக்கும். Thank you so much எல்லாருக்கும். நான் இன்னைக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். இந்த இதில் என்னோடது என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் இருக்குது. அதுதான் இருக்கிறதுலே வந்து இன்னுமே ஹாப்பியாக ஒரு இருக்குது. ஏன்னா எனக்கும் அவருக்கும் இப்போ இந்த பூஜை விஷயங்கள் ஆகட்டும், இல்லை வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் ஆகட்டும், எங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்ந்த மாதிரி எந்த ஒரு பொருளுமே இருக்காது. எந்த ஒரு காரியங்களும் நடக்கிறது கிடையாது. இதுக்குள்ளே எந்த என் ஹஸ்பண்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என் ஹஸ்பண்டும் அப்படி தான் சொன்னாங்க, நீ இதில் வந்து உன்னோடது என்னோடய திங்ஸ் மட்டும் வச்சுக்கோ, மற்ற யாரதும் வைக்காத. ஏன்னா நம்ம இன்னுமே நான் அதுவே ஃபுல்லாகிட்டு இருந்துச்சு. நீங்களே வேணால் நாளைக்கு பாருங்கள், அதுவே ஃபுல்லாகிடுச்சு. பாக்ஸு வந்து காலியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் என்ன பண்ணாங்க, என்னோடய புடவையெல்லாம் இதில் வச்சுட்டு நானும் அப்பாவது அவங்க வந்து வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே பாய் எல்லாருக்கும். ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். Okay bye.